வரதட்சணை வந்துட்டு கொடுப்பதும் தப்பு, வாங்குவதும் தப்பு. ரெண்டு பேர்த்துக்கும் வந்து தண்டனைக்குரியவர்கள் தான். ஆனா ரிதன்யா அப்பா அவ்வளவு வந்துட்டு நகையும் பணத்தையும் கொடுத்து மாப்பிள்ளையை வந்துட்டு விலைக்கு வாங்கணும் அவசியமே கிடையாது. அதே மாதிரி அவங்களும் டிமாண்ட் பண்ணி எனக்கு இவ்வளவு கொடுத்தாதான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் கூடாது. அது சட்டப்படி தவறு. ஏன்னா சட்டம் எனக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக நான் தவறு செய்தேன்னு யாரும் சொல்லவே முடியாது. ரெண்டுமே தப்பு. இன்னைக்கு ரிதன்யா கேஸ்ல வந்துட்டு பெயில்ல விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமனார், அந்த ஹஸ்பண்ட் எல்லாரையும், அந்த இன்லாஸ் எல்லாரையுமே பெயில்ல விட்டுருக்காங்க. அதனால வந்துட்டு கேஸ் முடிஞ்சிருச்சா அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு வந்துட்டு ஒரு கேஸ் இன்னைக்கு நாங்க பண்றோம். இப்ப வந்துட்டு த்ரீ not four B முன்னாடி ஐபிசி அந்த ஆக்ட்ல வந்துட்டு இப்ப வந்து ஒரு ஏழு வருஷத்துக்குள்ள ஒரு பெண் திருமணமாகி ஏழு வருஷத்துக்குள்ள சந்தேகத்துக்குரிய மரணம், அன்நேச்சுரல் டெத் அப்படின்னா அது டௌரி டெத்தா ப்ரொசீவ் பண்றாங்க. அது வந்து வரதட்சணை கொடுமை தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொசீவ் பண்றாங்க. அந்த பெண் வந்து தீக்காயத்திலேயோ இல்ல வேற்ற வேற எந்த விதத்திலேயோ அந்த சஸ்பீஷியஸ் டெத், சந்தேகத்துக்குரிய மரணம் இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணு திருமணமாகி அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுலதான் அந்த அந்த மரணம் நடந்திருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் அந்த மாமியார், மாமனார், அந்த நாத்தனார் இவங்க செய்த கொடுமையில தான் அந்த பொண்ணு இறந்து போயிருக்கா. ஏன்னா அந்த பொண்ணுக்கு அங்க சாட்சி சொல்ல யாருமே கிடையாது. அவங்க வீட்டுக்காரங்க தான் இருக்காங்க, அந்த ஹஸ்பண்ட் வீட்டுக்காரங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சட்டத்துல வந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்துட்டு மரண தண்டனையே கொடுக்கலாம், அந்த குற்றவாளிகளுக்கு மரண தண்டனையே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப இந்த கிரைம் வந்து ரொம்ப சீரியஸா பாக்குறாங்க இன்னைக்கு. அதே மாதிரி கேஸ் வந்துட்டு நம்ம போட்டு புலன் விசாரணை முடித்து சாட்சிகள் எல்லாம் விசாரிச்சு சாட்சியங்களை திரட்டி குற்றப்பத்திரிகை வந்துட்டு தொண்ணூறு நாட்களுக்குள்ள இந்த கேஸ்ல வந்துட்டு தாக்கல் செய்யணும் நீதிமன்றத்துல. அந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள வந்துட்டு நம்ம கேஸ் முடிக்கல, புலன் விசாரணை முடிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யல அப்படின்னு சொன்னா அந்த குற்றவாளிகளை வந்துட்டு நீதிமன்ற பெயில்ல வந்துட்டு ஜாமீன்ல வந்துட்டு விட்டுருவாங்க. ஏன்னு சொன்னா இந்த குற்றவாளிகள் வந்துட்டு வெளியில போனா அந்த கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு கம்ப்ளைண்ட்டை வந்து மிரட்டுவாங்க, அல்லது வந்து சாட்சிகளை வந்துட்டு மிரட்டி கொலை பண்ணுவேன் அந்த மாதிரி நீ சொன்னீங்கன்னா எனக்கு எதிர்ப்பா அப்படிங்கிறதுக்காக சாட்சிகளை வந்துட்டு கலைச்சிருவாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணிட்டு அந்த சாட்சிகள் சாட்சிகள் விசாரணை முடியிற வரையும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யற வரையும் அவங்கள வந்துட்டு ரிமாண்ட்ல வச்சிருப்பாங்க. அவங்க சிறைச்சாலையில ஜெயில இருப்பாங்க. அது தொண்ணூறு நாட்களுக்குள்ள போலீஸ் வந்துட்டு அவங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யல அப்படின்னு சொன்னா இவங்களை பெயில விட்டுருவாங்க. நீதிமன்றம் பெயில விட்டுரும். ஆஹ் நீதி அதான் நீதிமன்றம் வந்து இவங்களை பெயில் வந்து கிராண்ட் பண்ணிடுவாங்க. ஆனாலும் இந்த கேஸ்லயும் அப்படிதான் இருக்கும். இல்ல நீதிபதி நினைச்சா ஒருவேளை அந்த குற்றவாளிகளுக்கு இல்ல உடல்நிலை சரியில்லாம இருக்கும், இல்ல சிறைச்சாலையில வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு வேற காரணங்கள் இருக்கும். இப்ப வீட்டுல ஒரு சின்ன ஒரு இறப்பு வந்துருச்சு அப்படின்னாலும் ஆஹ் பெற்றோர்களுக்கு இல்ல உறவுகளுக்குன்னா கூட பெயில்ல விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீதிமன்றம் நீதிபதிகளுடைய அந்த டிஸ்கிரிப்ஷனை பொறுத்து தான், அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான் இந்த கேஸ்ல பெயில்ல விடுறது.